லைவ் கட் ஆயிடுச்சு. இந்த ஃபிஷ் தொட்டி இன்னைக்கு க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப ஒர்க் இதுதான். நான் சமையல் வேலையில் இருந்தேன், அவங்க வந்து ஃபிஷ் தொட்டி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபிஷ் தொட்டியெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். நம்ம சண்டேல இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு ரசிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே இருந்தால் ஃபேன் சவுண்டு அதிகமாக இருக்கும். அதுதான் நான் இங்கே உள்ளே இருந்து லைவ் போட வேண்டாம்னு வெளியே போனேன். வெளியே போனால் சுத்தமாக கிடைக்கல. இன்றைக்கி அவங்க தான் இதை ரொம்ப பெரிய தொட்டி இது, அதை அவங்க ஒரு ஆளே க்ளீன் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டம்தான். பெரிய மீன் ஆயிடுச்சு, எல்லாமே ஷார்க்கு. இந்த ஸ்டோனெல்லாம் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் டேங்க்கு க்ளீன் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷை தனியாக பிடிச்சி ஒரு பக்கெட்டில் போடணும். ரொம்ப கஷ்டங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது. வெளியே ஆள் வந்து க்ளீன் பண்ணாங்கன்னா அவங்க நிறையா பேமெண்ட் கேட்குறாங்க. அதுவும் நம்ம சொன்ன டைமுக்கு கரெக்டாக வரவும் மாட்றாங்களா, அதனால் நாங்களே இதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் ஒரு மனசு சத்தம் இல்லாமல் கொஞ்சம் உட்காந்து கேட்டு பாருங்கள். அந்த மீன் ஏதோ நம்மக்கிட்ட சொல்ல வர மாதிரி இருக்கும். வணக்கம் வணக்கம், வாருங்கள். மீன் கூட பேசிட்டு இருக்கலாமா?
எங்கள் ஃபிஷ் தொட்டியை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இப்போது நாங்கள் வந்து வெளியே என்ன வேலை பார்த்துட்ருக்காருன்னு பார்ப்போம். அந்த ஃபேன் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்களான்னு பார்ப்போம். வாஷ் பண்ணிகிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா பாருங்கள். அந்த வலை, ஃபேனோட லீஃபு இதெல்லாமே நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வைப்பாங்க. இப்போது அப்படி இருந்தால் நான் இப்படி ஆட்டேன்னு இப்போ கொஞ்சம் நேரத்தில் அவர் மாட்டுவார். இந்த மாதிரி நம்ம வீட்டு வேலைகளை நம்மளே செய்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒன்றும் தப்பு இல்லையே, தெரிஞ்சவங்க செய்யலாம், தெரியாதவங்க என்ன மாதிரி வேடிக்கை பார்க்கலாம், வீடியோ எடுக்கலாம். அவர் ப்ரெஷ்ஷெல்லாம் போட்டு கழுவார் பாருங்கள். செம செம க்ளீனிங். கொஞ்சம் காட்டுங்க உங்கள் க்ளீனிங் ஒர்க்கை. ஏன்னா இங்கே வந்தால் நெட்டு போயிடும். அவர் ப்ரெஷ்ஷை போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. சூப்பர் ஒர்க்குங்க. இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, கஷ்டம்தான். Very good. எனக்கு கஷ்டங்க. பாருங்க, வெயிலே நிற்க முடியல. அவங்க எவ்வளோ அழகாக செய்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சது இந்த வீட்டுள்ள எடுக்கிறது தாங்க. கிச்சன் இந்த ஏரியா மட்டும்தான். இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்லாம் வந்து அவங்க தான். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. பொறுமை இருக்குது, இருந்தாலும் இதை பராமரிக்கிற அளவுக்கு பொறுமை இல்லை. நமக்கு தெரிந்தது இந்த ஃபிஷ் தொட்டி, இந்த ஹாலு, இவ்வளோதாங்க. வெயிலில் எப்படிங்க நிற்கிறது? மட்டன் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு தேவையானதை வதக்கிட்டுருக்கேன். மட்டன் கிரேவி செய்ய போகிறேன். ஆல்ரெடி காலையில் கிரேவி செஞ்சு சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு கிரேவி லஞ்சுக்கு. அதனால் இப்போ பொறுமையாக செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி இந்த லஞ்சுக்கு போடுற கிரேவிலையும் சஞ்சனா சமையல் பொடி தான் போட போகிறேன். அந்த சமையல் பொடி வீடியோ ஷார்ட் வந்து இதோட லிங்க் பண்ணுவேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ரொம்ப சூப்பராக செய்கிற இருந்ததுன்னு சொல்லி காலையில் கமெண்ட்ஸ் சொன்னாங்க. எனக்கே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா என்னடா நம்ம தெரியாமல் எங்கள் வீட்டு நிலைமை எப்படின்னா கொஞ்சம் நல்லா இல்லைன்னா யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. ரொம்ப கஷ்டம் அவங்கள சமாளிக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் வந்து சஞ்சனா சமையலுக்கு இங்கே பாருங்கள், இவங்க தான் அந்த இது தல்லாக்குளத்தில் மதுரையில் இருக்காங்க. கண்டிப்பாக வீட்டு மசாலா, வீட்டுக்கு தேவையான அத்தனை மசாலாவும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு என்னோட தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கிறேன். இது விளம்பரத்துக்காக இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு அதனால் சொல்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்கள். வாங்கி ஒரு தடவைனாச்சும் உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது ஒன்றுமே இல்லைங்க, இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டுருக்கேன் எண்ணெய் ஊற்றி. அவ்வளோதாங்க, இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் போடல. அதுக்கப்புறம் தேங்காவுக்கு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய், பெருஞ்சீரகமும் கசகசாவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. மட்டன் அவிச்சு வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த லாஸ்ட்டு வந்து கொஞ்சம் சூடாக கேட்டாங்க, அதனால் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு, ஆனால் நான் வெங்காயம் வந்து ரொம்ப பொடியெல்லாம் நறுக்கலை, கொஞ்சம் பாதி பாதியாக தான் இது பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் அந்த மட்டனுக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்ந்து இருந்தால் சூப்பராக இருக்கும். அப்போ இந்த ஸ்டேஜ் வதக்கியாச்சு. இப்போ நம்ம மட்டன் போட்டு நம்ம சஞ்சனா மட்டன் மசாலாவை போட்டுக்கலாம். எடுத்துட்டு வரேன்.
இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் மட்டன் போட்டுருவோம். இது தனியாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சேன். ஆல்ரெடி நான் இதில் தான் செய்வேன், மண் சட்டியில் தான் செய்வேன். டைம் ஆயிடுச்சு, ஏன்னா மண் சட்டியில் செய்யணும்னா லேட் ஆகும். அதனால் வானலில் செஞ்சிட்ருக்கேன். இவ்வளோதாங்க. இப்போயே பாதி கிரேவி வந்துருச்சு, தெரியுதா? சூப்பர். ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம் நம்ம மட்டனை. இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவர் ஃபேன்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. Okay, super. Next நம்ம சஞ்சனா மட்டன் மசாலா ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே நான் போடலை. நம்ம சஞ்சனாவோட மட்டன் மசாலா வாங்கி வச்சுருந்தேன், அதுதான் போட போகிறேன். இது குட்டி ஸ்பூனு, இதில் நான் மூணு ஸ்பூன் போட்டு பார்க்குறேன். காலையில் போட்டேன், அந்த அளவு தான் அது நல்லா இருந்துச்சு காரம். ஏன்னா இது தேங்காய் ஊற்றி பண்ணுறதுனால கொஞ்சம் கூடுதல் போடலான்னு நினைக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பொடி போட்டு வாசனை வீட்டில் செய்கிறது இது. அவங்க இது போட்டோடனே இந்த பொடி வாசனையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கூட ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், ஏன்னா நம்ம தேங்காய் விடுறதுனால. ஏன்னா நம்ம ஏற்கனவே மட்டனை வேக வச்சுட்டோம், அதனால் அப்படியே நான் போட்டு செய்கிறேன். ஏன்னா ஈஸியாக இருந்தது. கொஞ்சம் சூப்பு கேட்டாங்கன்னு சொல்லி எடுத்தது. ரைஸ் ரெடி ஆகிறதுக்கு ரெடி ஆகுது. ரைஸ் இதிலே தான் வடிச்சிட்டேன். ஓகே, இந்த வேலை செய்யும் போது ரைஸ் ரெடி ஆகிடும்ல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஓகே, கொஞ்ச நேரம் வதங்கட்டும். சூப்பர் நைஸ்மா. ஆமாம், எஸ், thank you. இப்போ இது நல்லா இந்த இதில் எல்லாம் கலந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் விட்டுக்குவோம். தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா இவ்வளவும் நான் கால் மூடி தேங்காய் வச்சு இதில் மிக்ஸ் பண்ணுறேன். தண்ணி அலசி விட்டுறதுக்காக ஃபோனை கீழே வச்சுட்டு எடுத்தேன். இப்படி தண்ணி அலசி விட்டுட்டோம்னா அது கொதிக்கிற வரைக்கும் சரியாக வரும். அவ்வளோதாங்க. இது கிரேவி குழம்புன்னு சொல்லலாமா? கறி, மட்டன் கறி.
அவ்வளோதாங்க. கொஞ்சம் நேரம் கொதிச்சதுன்னா நம்ம வச்சுருக்க கொத்தமல்லியில் அலசி வச்சுருக்கேன், இதை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். உப்பு வேணும்னா இந்த இந்த இதில் பார்த்துங்க, உப்பு காரம் கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும், அவ்வளோதாங்க. ரொம்ப தேங்காய் விடக்கூடாது, ரொம்பவும் எப்படி கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். நல்ல வாசனையாக வருதுங்க இந்த மசாலா வாசனை, சூப்பராக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குது. நான் வந்து எங்கள் வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நான் கரெக்ஷன் பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே பிடிக்காது. வீட்டில் செய்யணும் வீட்டில் செய்யணும்னுவாங்க. அதனால தான் இன்றைக்கி அவங்கக்கிட்ட சொல்லாமலே செஞ்சு கொடுத்தேன். சூப்பராக இருக்குன்னு ரிசல்ட் சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் இனிமேல் சஞ்சனா சமையல் தான், வீட்டு மசாலா. வரேன், ரெடியா? ஆ ம் க்ளீனா. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். சூப்பர் ஒர்க்கு, வெரி பிரமாதம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. பாராட்டுக்கள் உங்களுக்கு தான். இந்த மாதிரி நம்ம வீட்டு பொருள் மேலே ரொம்ப காசு விலை கொடுத்து எவ்வளோ வாங்குறோம், அது வேற ஒன்று. அதை ஒரு க்ளீனாக பராமரிக்கிறதுல தாங்க நமக்கு ஒரு முழு திருப்தியே. இதில் இவங்க ரொம்ப பெஸ்ட், பாராட்டுறேன்.
மறுபடியும் அதை எடுத்து கொண்டு போகிறேன்.
ஓகே, கொண்டு போங்க, வெரி குட். ஏன்னா என்னால் இங்கேருந்து எடுக்க முடியல. காரணம் என்னென்னா நெட்வொர்க் வந்து வரமாட்டுது. என்னால் வீட்டுக்குள்ளேயே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, எடுத்து பார்த்தாச்சு. அவங்க எடுத்துகிட்டு போய் அதே பிளேஸ்க்கு வைக்கிறாங்க.
முடிஞ்சிச்சுங்க, முடிஞ்சிச்சுங்க. அம்மா அதை பெருக்கினியா அம்மா?
ஆ.
அது அம்மா.
எஸ், பெருக்கிடுவோம்.
இந்த இடத்துல அப்படியே தள்ளி விடுறேன். சொல்கிறேன்.
ம் ஆயிடுச்சு.
சொல்லுங்க, தள்ளிவிடு.
சூப்பராக செஞ்சுட்டாருங்க. அந்த இடத்துக்கு போயிடுச்சு, எங்கள் மாமனார் மாமியார் ரூமுக்கு போயிடுச்சு. அதுக்குள்ளே நம்மளோட கிரேவி ரெடி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். சூப்பர். இப்போது நம்ம கொத்தமல்லி தலையை போட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, கொத்தமல்லி தழை போடுவோம். கரியண்டர் லீஃப் கொஞ்சம் பிச்சு கட் பண்ணி போட்டுருவோம். மட்டன் கிரேவின்னு சொல்கிறத விட இது குழம்புன்னு சொல்லலாமா கறின்னு சொல்லலாமா? சப்பாத்திக்கு ரைஸுக்கும் சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு என்கிட்ட சொல்லுங்கள். ரொம்ப ஒன்றும் ஒர்க்கு கிடையாது, நானே சொன்னேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளால சீரியல்லாம் பார்க்க முடியாது. எப்போ ஆஃப் பண்ணேன் எனக்கே தெரியல. சாரி சாரி சாரி, நான் மியூட் பண்ணிட்டேனா எனக்கே தெரிலப்பா. இல்லை மியூட் ஆயிடுச்சா? அவ்வளோதாங்க. கொரியாண்டர் லீஃப் போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. Gravy ready.
வாவ், தேங்காய் அரைச்சி ஊற்றின மட்டன் கிரேவி. தேங்காய் பால் விடுவாங்க, இல்லாட்டி இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கும் கிரேவி. இன்னொன்று என்னென்னா பெப்பர் போட்டு இந்த சஞ்சனா மசாலா போட்டு வச்சேன். காலையில் இந்த கலரில் வந்துச்சு. இது தேங்காய் விட்டு அரைச்சி விட்டு வச்சுருந்தேன். இது ரைஸுக்கு, நைட்டு சப்பாத்திக்கும் இதுதான். இப்போ ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தா அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.